வணக்கம். பனிரெண்டு என்பதை பற்றி இன்று பார்ப்போம். பள்ளி படிப்பின் காலம் பனிரெண்டு ஆண்டுகள், உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு, மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு. இந்த பனிரெண்டு எங்கிருந்து எடுக்கப்பட்டது என்பதை பற்றி ஒரு சிறிய பார்வை. சூரியன் கிழக்கு திசையில் என்று இருந்து உதிக்கிறது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் குறிப்பிட்ட காலங்களுக்கு வடகிழக்கு திசையிலிருந்தும், குறிப்பிட்ட காலங்களில் தென்கிழக்கு திசையிலிருந்தும், குறிப்பிட்ட காலங்களில் கிழக்கு திசையிலும் இருந்து சூரியன் உதிக்கிறது. பூமியின் பூமத்திய ரேகை, மகர ரேகை, கடக ரேகை என்ற மூன்று ரேகைகளை சந்திக்கும் காலங்களை குறித்து கணித்து ஆய்வு செய்து சித்தர்கள் நமக்கு இந்த பனிரெண்டை தந்திருக்கிறார்கள். மகர ரேகை சூரியன் சந்திக்கும் பொழுது ஆண்டின் தொடக்கத்தை தொடக்கமாக கருதி அது பூமத்திய ரேகை சந்திக்க மூன்று மாத காலமும், பூமத்திய ரேகையிலிருந்து மூன்று மாத காலமும், அங்கிருந்து மறுபடியும் ரிட்டன் பூமத்திய ரேகைக்கு மூன்று மாத காலமும், அங்கிருந்து மறுபடியும் மகர ரேகைக்கு வந்து சந்திக்க மூன்று காலம் மாத காலமும் எடுத்துக்கொள்வதால் பனிரெண்டு மாதங்கள் ஆகிறது என்பதை ஆய்வு செய்து ஒரு ஆண்டிற்கு பனிரெண்டு மாதங்கள் என்று நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
கடகரேகைக்கு
இந்த மகர ரேகையிலிருந்து புறப்படும் பொழுது அதை ஆண்டின் தொடக்கமாக வைத்து தமிழ்நாட்டிலே தமிழர் திருநாள் என்றும் தைப்பொங்கல் என்றும், மலையாள தேசத்தில் மகர சங்கராந்தி என்றும் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது.